உன் வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு விடியலை வைத்திருக்கும் போது அதனை எந்த சத்துரு தடுக்க வந்தாலும் அவனை கர்த்தர் கலங்கடிப்பார். நமக்கு தெரியும், பார்வோன் சேனை அதில் மடிந்தது. அப்பொழுது இஸ்ரவேலர்கள் புறப்பட்டு போனார்கள். 30வது வசனத்தை வாசிங்க.
இவ்விதமாய் கர்த்தர் அந்நாளிலே இஸ்ரவேலரை எகிப்தியரின் கைக்கு தப்புவித்து ரட்சித்தார். கடற்கரையிலே எகிப்தியர் செத்து கிடக்கிறதை இஸ்ரவேலர் கண்டார்கள்.
நான் இதை ஆவியானவர் பேசின ஒரு காரியத்தை நான் சொல்றேன். ரட்சிப்பினுடைய மதிப்பை அறியணும்னா ரட்சிக்கப்படாதவங்களை பார்க்கணும். நம்ம எதை வச்சு தெரியுமா பார்க்கணும்? பணம் இதை வச்சு பார்க்கணும் இல்லை, லைஃப்பை பார்க்கணும். ரட்சிப்பினுடைய மதிப்பு அறியணும்னா எங்க நீங்க ரட்சிக்கப்பட்ட ஒரே காரணத்தினால நிறைய பேர் சூசைட் பண்ணாம இருக்கிறாங்க. எத்தனை பேர் சொல்லுவாங்க தெரியுமா, எங்க சிச்சுவேஷனுக்கு வேற யாரான செத்துருப்பாங்க பாஸ்டர், எங்க ஆத்மா நஷ்டம் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எத்தனை தற்கொலைகள் இருக்கிறது. அதான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கத்துல எழுதிட்டு இந்த தற்கொலை பண்றவங்க பிரச்சனையெல்லாம் இன்னொரு பக்கத்துல எழுதிட்டு ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்க. நம்ம எல்லாம் வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது இல்ல சார், இல்ல. ஆமென். ஆண்டவர் ரட்சித்தார். அதாவது ரதம் குதிரை இருந்தும் நிற்க முடியாதவன், ரதம் குதிரை இருந்தாலும் யாருக்கு நிக்க முடியல. அந்த இடத்துல இஸ்ரவேலர்கள் எப்படி போனாங்க தெரியுமா? நடந்து போனாங்க, நடந்து போனாங்க. சக்கரம் கலண்டது, ஆனா இஸ்ரவேலருடைய கால் வீங்கவில்லை. ஆமென். சக்கரம் கலண்டது, ஸ்டெப்னி மாத்துறதுக்குள்ள தண்ணி வந்து மூடி போட்டது. ஆனா இஸ்ரவேலருடைய கால். அதனாலதான் ஆண்டவர் காண வைக்கிறார், பார்க்க வைக்கிறார். பாரு பாரு, என்ன வித்தியாசம் உனக்கு அவனுக்கு என்ன வித்தியாசம்பா? நீ உலக பிரகாரமா பார்த்தா உன்னை விட எல்லாத்துலேயும் டாப், உன்னத பிரகாரமா பார்த்தா ஒண்ணுதான், அவன் மேல ரத்தம் இல்ல, உன் மேல ரத்தம் இருக்கு. ஆட்டுக்குட்டியானவரே எனக்காக பலியானி, ஆட்டுக்குட்டியானவரே, ஆட்டுக்குட்டியானவரே, என் பாவங்கள் சுமந்தீர் உமக்கே.
உமக்கே எங்கள் உமக்கே உமக்கே. Worship, worship பண்ணுங்க. முடிந்தால் ரெண்டு கைகளை உயர்த்தி இயேசுவே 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 ஆட்டுக்குட்டியானவர் எங்கள் இயேசுவே. எல்லா மகிமைக்கு. அப்படியே பாடுங்க. ரட்சிப்பின் மகிமை, ரட்சிப்பின் மகிமை உமக்கே, மாட்சிமை ஆமே. ரட்சிப்பின் குளோரி. ஹல்லேலூயா. ஐந்தாவதாக நாலு காரியத்தை சொன்ன. தீர்மானிக்கிறார், செயல்படுத்துகிறார், நடுவாக நிற்கிறார். நாலாவது நம் பட்சமாய் சாய்கிறார், நம் பட்சமாய் சாய்கிறார். ஐந்தாவது ஆர்ப்பரிக்க வைக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, எத்தனை பேர் நம்புறீங்க என்னை ஆர்ப்பரிக்க வைக்கிறார்? இந்த 15வது அதிகாரம் முழுவதும் இந்த 14, 15 இன்னைக்கு வீட்டில் போய் நல்லா மெடிடேட் பண்ணுங்க, நல்லா தியானிச்சு. ஆமென். அவங்க எப்படி பாடினாங்க தெரியுமா? மகிமையாய் அவர் வெற்றி சிறந்தார். அடுத்து சொல்றாங்க, குதிரையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார். நாலாவது வசனம், பார்வோனின் ரதங்களையும் அவன் சேனையும் சமுத்திரத்திலே
தள்ளிவிட்டார்.
இஸ்ரவேலரை தள்ளி கொண்டு போனார். அப்படிதான் இருக்கும். முன்னாக இருந்த மேகஸ்தம்பம் விலகி பின்னாக வந்துட்டுனா நம்ம வண்டி பிரேக் டவுன் ஆச்சுன்னா இறங்கி பின்னாடி போறது எதுக்கு? பஸ்ல ஏறி போறதுக்கா? இல்ல, தள்ளி கொண்டு போறதற்கு. இஸ்ரவேலரை தள்ளி கொண்டு போனார், பார்வோனையும் அவன் சேனையும் தள்ளிவிட்டார். ஆமென். அவர் தள்ளிவிட்டதான் பார்வோன் விழுவான். நம்ம பார்வோனை தள்ளி விடுறோமோ இல்லையோ, வர விசுவாசிகளை போன் ஊதி சிலரும் கொஞ்ச நேரம் நின்று பாப்பா, விழலைன்னா இவர் வேற கை எடுக்க மாட்டார்.
அவர் தள்ளி விடலைன்னா பார்வோன் விழமாட்டான். ஏன் இந்த யுத்த களத்தை போட்டிருக்கிறீங்கப்பா? நான் ரட்சிக்கப்பட்டதோட பிரச்சனை முடியும்னு பார்த்தா பிரச்சனை ரொம்ப பெருசா இருக்கு. நீங்களும் ஜட்ஜி மாதிரி சென்டர்ல வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஆண்டவரே, ஏன் இந்த பார்வோன் இப்படி இருக்கிறான்? எவ்வளோ கேள்விகள். என்ன நீங்க ஒரு இடத்துல கொண்டு வந்து நீங்க தான் நிக்க விட்டுருக்கிறீங்க. முன்னாடி பார்த்தா அடைப்பு, பின்னாடி பார்த்தா கத்தி. எனக்கு திரும்ப முடியலப்பா, மூச்சு முட்டுதுப்பா. ஒன்னதானே ஆர்ப்பரிக்க வைக்க போறேன், துதிக்க வைக்க போறேன். இந்த யுத்தத்துல நடந்தது என்ன தெரியுமா? இந்த ஒரு வார்த்தையை சொல்லி நான் ஜெபிக்கிறேன். 15வது அதிகாரம் 9-10 தொடருவேன், பிடிப்பேன், கொள்ளையாடி பங்கிடுவேன். அடுத்த வார்த்தையை பாருங்க. என் ஆசை அவர்களிடத்தில் திருப்தியாகும், என் பட்டயத்தை உருவுவேன், என் கை அவர்களை சங்கரிக்கும் என்று பகைஞன் சொன்னான். பகைஞனுடைய ஆசை என்ன தெரியுமா? நீ சாகணும், நீ இல்லாம போகணும். அவனுக்கு 1000 இருந்தாலும் ஏரோதின் மனைவி அந்த தன் மகளிடத்துல ஏரோதுக்கு முன்னாடி ஆட வச்சுட்டு அவன் கேட்கிறான், உனக்கு ராஜ்யத்துல பாதியை கேட்டான். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்ல, ஆனா அது வேண்டாம் எங்களுக்கு, யோவானுக்கு தலை தான் வேணும். ஆமான் கையில ராஜா முத்திர மோதிரத்தையே கழட்டி கொடுத்துட்டாரு. அதை விட அவனுக்கு என்ன பெருசு தெரியுமா? இந்த மொர்தெகாய இப்படிதான் இருக்கிறான், இவங்களெல்லாம் விட மாட்டாராண்டவர். அவன் சாகணும், அவன் இல்லாம போகணும், அவன் அழியணும். இந்த இடத்துல தான் இந்த 14வது அதிகாரத்துல கர்த்தர் அனுப்பின காற்றை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? 14:21, அப்பொழுது கர்த்தர் ரா முழுவதும் பலத்த கீழ்காற்றுன்னு சொல்லியிருக்கு.
கீழ்காற்று.
இங்க ஜனங்க அதை எப்படி பாடுனாங்க தெரியுமா? 10, 15, 10, உம்முடைய காற்றை, கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லு. உம்முடைய காற்று. ஆமென், ஹல்லேலூயா. காத்திருக்கிறவர்களை டிஸ்டர்ப் பண்றவனை இல்லாமாக்க கர்த்தர் ஒரு காத்தை வச்சிருக்கிறார். உம்முடைய காற்று. ஏன்னா அந்த காற்றுல அது நார்மலான ஒரு காற்றுனா எல்லாருக்கும் சேதம் வந்திருக்கும். ஆனா இஸ்ரவேலர்ல ஒரு நபருக்கு கூட ஒரு சேதம் இல்லாம மொத்தமா பார்வோனின் சேனை இல்லாம ஆச்சுன்னா அது கர்த்தருடைய காற்று.
அப்போ இந்த யுத்தத்துல நேற்று நைட்டு இந்த மெசேஜ் எடுக்கும்போது ஒய்ஃப்ட்ட சொன்னேன், ஆண்டவர் வந்து சத்துருவினுடைய திட்டத்துல மண்ணள்ளி போட்டார். உடனே தண்ணியை தானே ஊத்தினாருன்னு. ஆமா, நம்ம ஊர் லாங்குவேஜ்ல சொன்னேன். ஏன்னா கடல் அவர்களை மூடி போட்டது. அப்ப அங்க பார்வோனை மட்டும் மூடல, அவன் என்னெல்லாம் நீ வேற உன்னை ஆள வச்சு என் ஆசை அவனில் திருப்தியாகும், அவர் ஆசை என்னில் திருப்தியாகும். அவன் ஆசை அல்ல. அவன் ஆசை என்ன தெரியுமா? நான் அடிமையா இருப்பது. அவர் ஆசை என்ன தெரியுமா? வாசியுங்கள் 17வது வசனம், 15, 17.
நீர் அவர்களை கொண்டு போய் கர்த்தராகிய தேவரீர் வாசம் பண்ணுகிறதுக்கு நியமித்த ஸ்தானமாகிய உம்முடைய சுதந்திரத்தின் பர்வதத்திலும் ஆண்டவராகிய
நீர் அவர்களை கொண்டு போய் கர்த்தராகிய தேவரீர் வாசம் பண்ணுகிறதற்கு நியமித்த ஸ்தானமாகிய உம்முடைய சுதந்திரத்தின் பர்வதத்திலும் ஆண்டவராகிய தேவரீருடைய கரங்கள் ஸ்தாபித்த பரிசுத்த ஸ்தலத்திலும்.
கரங்கள் ஸ்தாபித்த பரிசுத்த ஸ்தலத்திலும் அவர்களை நாட்டுவீர்.
அவருடைய ஆசை என்ன தெரியுமா? என்ன அங்க கொண்டு போகிறது. சத்துருவின் ஆசை என்ன தெரியுமா? என்னை இங்கேயே முடிப்பது. அவன் ஆசையை கர்த்தர் மூடி போட்டு அவர் ஆசையை என்னில் திருப்தியாக்குகிற என் தேவாதி தேவனுக்கு நல்ல கையை தட்டி ஆமென். ஜெயமே ஜெயமே ஜெயம், ஜெயித்தவரால் நமக்கென்றும் இயேசு நாமத்தாலே என்றும் இனி தோல். நீங்களே விசுவாசத்துல சொல்லுங்க, சத்துருவே உன் ஆசையில மண்ணள்ளி போடுறேன். ஹல்லேலூயா. சத்துருவின் ஆசையில மண்ணு, என் மேல இருக்கிற அவர் ஆசையினால மண்ணா. ஹல்லேலூயா. நம்ம மேல மண்ணா, சத்துரு மேல மண்ணு. ஆமே. சத்துருவின் ஆசையில அவர் பார்த்துப்பார். உம்முடைய காற்றை அனுப்பினீர். ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் ஆர்ப்பரிக்க வைப்பார். கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? அந்த பாடலை பாடி ஆர்ப்பரிப்போடு நம்ம ஜெபித்து முடித்து புறப்பட்டு செல்ல போகிறோம். கர்த்தர் நிச்சயமா யுத்தத்தில் பெரிய ஜெயத்தை தருவார். இந்த யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஹல்லேலூயா. ஜெயமே ஜெயமே ஜெயமே, ஜெயித்தவரால் நமக்கென்றும் ஜெயமே, இயேசு நாமத்தாலே என்றும் ஜெயமே, இனி தோல்வி நமக்கில்லை ஜெயமே. ஆமென். Glory. கோரல மகதரே, ஓ இனி தோல்வி. வெள்ளம் போல வெள்ளம் போல சத்துருவன் வந்தாலும் ஆவியானவர் கொடியேற்றுவார். ஆமென். தண்ணீர்கள் உடைந்து ஓடுவது போல் சத்துருவை சிதறடிப்பார்.